மீனா ரோகிணிய ஜெயிலுக்குள்ள தள்ளி பழிக்கு பழி வாங்கினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். போலீஸ் முத்துவை அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி எல்லாரும் போய் எப்படியாவது முத்துவை வெளியில கொண்டு வந்துடணும்னு எல்லா வழியிலையும் முயற்சி பண்றாங்க. ஆனா ஒண்ணுமே செய்ய முடியல. ஸ்ருதி கூட அவங்க அப்பா கிட்ட சொல்லி கமிஷனர் வச்சு முத்துவை வெளியில கொண்டு வரலாம்னு முயற்சி பண்ணும்போது அவரு போதை மருந்த கார்ல வச்சு கடத்திருக்காருன்ற மாதிரி கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அதனால தகுந்த ஆதாரம் இல்லைன்னா அவரை கொண்டு வரவே முடியாது அப்படின்னு ஸ்ருதியோட அப்பா சொல்லிடுறாங்க. இப்போ முத்து லாக்அப்ல இருக்காரு. அவரை எப்படி வெளியில கொண்டு வர்றது? மீனாவும் வீட்டுல இருந்து கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன பண்றது அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, அங்கிள் நான் போய் மீனா கிட்ட தகவல் சொல்லிட்டு வந்துறேன் அப்படின்னு ஸ்ருதி மீனாவை பார்த்து விஷயத்த சொல்றாங்க. மீனா பதறி அடிச்சுக்கிட்டு வேகமா வராங்க. வர்ற வழியில ரோஹிணி மீனாவை பார்த்து, என்னடி என்ன பழி வாங்கிட்டோன்ற நினப்புல ரொம்ப திமிரா போற மாதிரி தெரியுது, உன் புருஷன் ஜெயில இருக்கானாம்ல, அதான் அந்த முத்து அப்படின்னு ரோஹிணி சிரிச்சுக்கிட்டே கேக்குறாங்க. மீனாவுக்கு, என்ன எதுக்கு நீ இப்படி எல்லாம் சிரிக்கிற, அப்படின்னா அவரு ஜெயிலுக்கு போறதுக்கு நீதான் காரணமா அப்படின்னு மீனா அதிர்ச்சியோட கேக்குறாங்க. ஆமா, நீயும் சரி அந்த முத்துவும் சரி, அந்த வீட்டுல நிம்மதியா இருக்கவே முடியாது. நல்லா கேட்டுக்கடி, அந்த வீட்டுல இருக்க ஒரு ஒருத்தரையா எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திட்டு அந்த வீட்டுல நானும் மனோஜும் மட்டும்தான் இருப்போம். என்ன வெளியில அனுப்பிட்டு நீ சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சியா? அதான் உன் புருஷனுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து அவனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்லும் போது மீனா ஓங்கி ரோஹிணி கன்னத்துல ஒரு அறை விடுறாங்க. அடி பாவி, பொய் சொன்னது தப்பு செஞ்சது எல்லாமே நீ, உனக்காக உதவி பண்ணணும்னு சொல்லி உன் பிரச்சனையை என் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் கூட அந்த வீட்டுல இல்ல, நானும் எங்க அம்மா வீட்டுலதான் இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான். நீ சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக என் வாழ்க்கையில விளையாண்டுட்டேல அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. உடனே ரோஹிணி அப்படி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. இனிமே நீ அந்த வீட்டுக்கு போகவே முடியாது, முத்துவும் ஜெயில இருந்து வரவே மாட்டான் அப்படின்னு ரோஹிணி சவால் விடுறாங்க. மீனா உடனே, ஏய் உன்னால ஆனத பாரு, நான் உனக்கு உதவி பண்ணேன், ஆனா என் புருஷனுக்கே நீ ஒரு கஷ்டத்தை கொடுத்து இவ்வளவு தூரம் சந்தோஷப்பட்டு சிரிக்கிற, அவரை எப்படி அந்த பிரச்சனையில இருந்து வெளியில கொண்டு வரதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல மாமா இருக்காரு, அவர் எனக்கு சாமி மாதிரி. அந்த வீட்டுல இனிமே ஒருத்தருக்கு கூட உன்னால எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்க வேண்டியது என் கடமை. அவரு என் மேல அவ்வளவு அன்பும் நம்பிக்கையும் வச்சிருந்தவர், அவர் என்ன நம்பினவரு. அவர்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டேனேன்னு குற்ற உணர்ச்சியில இருந்தேன். பரவாயில்ல, அதுல இருந்து என் மனசை தேத்திக்கிறதுக்கு இதை நான் சவாலா ஏத்துக்கிறேன்டி. அந்த வீட்டுல இருக்க ஒருத்தருக்கு கூட நீ எந்த கஷ்டமும் கொடுக்க முடியாது அப்படின்னு மீனா ரோஹிணி கிட்ட சவால் விடுறாங்க. அதையும் பார்க்கலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனா முத்துவை எப்படா ஜெயில இருந்து வெளியில எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸ்ருதி சொல்றாங்க, ரோஹிணி இப்போ அந்த சிந்தாமணி வீட்டுலதான் இருக்காங்களாம் அப்படின்னு மீனா கிட்ட ஸ்ருதி சொல்றாங்க.
உடனே மீனாக்கு புரிஞ்சு போயிடுது. அப்படின்னா ரோகிணியும் அந்த சிந்தாமணியும் சேர்ந்துதான் இவரை ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஆமா மீனா, இவங்க மட்டும் இல்ல, இன்னும் யாராரு இந்த கூட்டணியில இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் மீனா, எப்படியும் முத்துவ வெளியில கொண்டு வந்துடலாம், முத்து எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. மீனா நேரா போய் அருண் கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. அவர் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு கேக்கும்போது அருணும், நான் ஹெல்ப் பண்றேன் மீனா, என்னால முடியாது, ஏன்னா இது அவ்வளவு பெரிய பிரச்சனையான கேஸ், முத்து இப்படி தப்பு பண்ணுவாருன்னு நான் நினைக்க கூட இல்ல. இங்க பாருங்க, அந்த பிரச்சனையில மாட்டும் போது என் கிட்டதான் அவர் மாட்டினாரு, நான் தான் ஸ்டேஷனுக்கே கூட்டிட்டு போனேன், இதுல நான் எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு அருண் மீனாக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு கையை விரிச்சிடுறாரு. மீனா வேற யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு தேடி போகும்போது அருண், ரோகிணி, சிந்தாமணி மூணு பேரை நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்த உடனேயே மீனாவுக்கு அடடா, இவங்க மூணு பேரும் கூட்டணியில தான் அவரை பிரச்சனையில மாட்டி விட்டுருக்காங்க, அப்படின்னா அருண் கண்டிப்பா ஹெல்ப் பண்ண மாட்டாரு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு மீனா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸ்ருதி சொல்றாங்க, மீனா ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நேர்மையும் உண்மையும் கண்டிப்பா ஜெயிக்கும். அவங்க ஏதாவது ஒரு வகையில பொய் தான் சொல்லிருப்பாங்க, அதை கண்டுபிடிக்க என்கிட்ட ஒரு சரியான திட்டம் இருக்கு. கிறிஷ் எப்படியும் ஸ்கூல்ல இருந்து ரோகிணி கூட தானே வீட்டுக்கு போவான், அப்படின்னா நீங்க ஒரு உதவி பண்ணுங்க, இந்த ஒரு போன் எடுத்து தரேன், என்கிட்ட இந்த ஒரு புது போன் இருக்கு, இதுல ரெக்கார்டரை ஆன் பண்ணி கிறிஷோட பேக்குக்குள்ள போட்டுருங்க, எப்படியும் ரோகிணி சிந்தாமணி பேசுவாங்க, அதுல இருந்து ஏதாவது ஒரு திட்டத்தை கண்டுபிடிச்சு நாம முத்துவ காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட ஒரு புது போனை ஸ்ருதி கொடுத்து அனுப்புறாங்க. மீனா வழக்கம் போல கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு பூ கொடுக்க போயிருக்காங்க. கிறிஷையும் பார்த்துட்டு என்ன எப்படி இருக்க அப்படின்னு விசாரிக்கிற மாதிரி கிறிஷோட பேக்குள்ள இந்த போனை போட்டுடுறாங்க. ரோகிணி வந்து கிறிஷ கூட்டிக்கிட்டு போறாங்க. போகும்போது பேக ரோகிணி மடியில தான் வச்சிருக்காங்க. ரோகிணி சிந்தாமணிக்கு கால் பண்ணி, என்ன சிந்தாமணி அடுத்து என்ன பண்றது, இந்த மீனா வக்கீலெல்லாம் வச்சு முத்துவ எப்படியாவது வெளியில கொண்டு வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா போல இருக்கே. அதுவும் போக நான் கிறிஷ ஸ்கூலுக்கு கூப்பிட வரும்போது அவளை வழியில பார்த்தேன், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, கண்டிப்பா அவர் வெளியில வந்துருவாரு, இது ஒரு பொய் கேஸ்ன்னு சொல்லி நிரூபிச்சாச்சு அப்படின்னு எல்லாம் சொன்னா சிந்தாமணி அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. சிந்தாமணி உடனே, அது எதுக்கு நீ அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்க கண்ணு, ஒண்ணும் பண்ண முடியாது அவளால, அதான் அவ தங்கச்சி புருஷன் அருண் அந்த டிராபிக் கான்ஸ்டபிள் அந்த ஆளு தானே அந்த போதை மருந்த முத்துவோட வண்டிக்குள்ள வைக்கலான்ற திட்டத்தையே நம்மளுக்கு கொடுத்தாரு. பிரச்சனை எப்படி வந்தாலும் சரி அந்த ஆளு பாத்துக்கிருவேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத கண்ணு, முத்துவோட கார்ல கொண்டு போய் வச்சது தானே நீயே அப்படின்னு சொல்லி சிந்தாமணி சொல்றாங்க. ரோகிணியும், ஆமா சிந்தாமணி, அதுல கைரேகை அப்படி இப்படின்னு நாயை வச்சு மோப்ப முடிக்கிறது, அது மாதிரி ஏதாவது செஞ்சாங்கன்னா நான் எதுவும் மாட்டிக்கிருவனோன்னு இப்ப பயமா இருக்கு. மீனா அவ்வளவு துணிச்சலாவும் தைரியமாவும் என்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்கா, அவ கொஞ்சம் கூட பயப்படல சிந்தாமணி அப்படின்னு சொல்லும்போது, அட நீ ஒன்னும் பயப்படாத கண்ணு, அதெல்லாம் போலீஸ் மோப்பநாயெல்லாம் வந்து பாக்காது. மீனா சும்மா உன்னை வாய புடுங்கிறதுக்காக இப்படி பேச்சு கொடுத்து பாத்திருப்பா, நீ ஒன்னும் அவள்கிட்ட பேச்சு கொடுத்துறாத அப்படின்னு சிந்தாமணி பேசுறாங்க. இது எல்லாமே போன்ல ரெக்கார்ட் ஆகுது. மறுநாள் கிருஷ ஸ்கூலுக்கு வரும்போது மீனா மறுபடியும் கிருஷ பார்த்து போனை அவனுக்கே தெரியாம போனை எடுத்துடுறாங்க. ஸ்ருதியும் மீனாவும் இந்த போனை பிளே பண்ணி பார்க்கும்போது சிந்தாமணியும் ரோஹிணியும் பேசின விஷயமும் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸ்ருதி சொல்றாங்க, இது ஒரு ஆதாரம் போதும் மீனா. எங்க அப்பா கமிஷனர் கிட்ட பேசும்போது கமிஷனர் சொன்னாரு, இது வந்து ஏதோ திட்டம் போட்டு சதி செஞ்ச வேலைன்றத நிரூபிச்சுட்டா போதும், முத்து வெளியில வந்துருவாருன்னு சொன்னாங்க. இத கொண்டே கமிஷனர் கிட்ட காமிக்கலாம் வாங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி கூட்டிட்டு கமிஷனர் பார்க்க போறாங்க. கமிஷனர் கிட்ட போட்டு காமிச்ச உடனேயே ரொம்ப தெல்ல தெளிவா தெரிஞ்சிருது, அருணோட காருக்குள்ள ரோஹிணி தான் இந்த போதை மருந்தை வச்சிருக்காங்க, இது அருணுக்கும் தெரியும் அப்படிங்கிற விஷயம். ரோஹிணி முத்துவோட கார்ல வச்சுட்டு அருணுக்கு தகவல் கொடுத்துறாங்க. அதனால்தான் அருண் குறிப்பா முத்துவோட காரை மடக்கி பிடிச்சு சோதனை பண்ணி முத்துவையும் அரெஸ்ட் பண்ணிருக்காரு. இதுல சிந்தாமணியும் ரோஹிணியும் தான் முக்கியமான அக்யூஸ்டுன்னு சொல்லி இந்த ஆடியோல தெளிவா தெரிஞ்ச உடனே போலீஸ் ரோஹிணியையும் சிந்தாமணியையும் அரெஸ்ட் பண்றாங்க. சிந்தாமணி படக்குன்னு, நான் அப்ரூவரா மாறுறேன், இந்த பிள்ளை ரோஹிணி தான் எனக்கு போறதுக்கு வழி இல்ல, பொழைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட தஞ்சோன்னு வந்து கேட்டா. இவ என்னென்னமோ சொன்னா நானும் சரின்னு சொன்னேன், எனக்கு இத பத்தி ஒன்னும் தெரியாது. இவ தான் அவங்க வீட்டுல இருக்க முத்துவ பழி வாங்கணும்னு சொல்லி என்னென்னமோ திட்டம் போட்டா, முத்துவோட கார்ல இவ தான் போதை மருந்த உள்ள வச்சா அப்படின்னு சொல்லி சிந்தாமணியே ரோஹிணிய மாட்டி கொடுத்துறாங்க. ரோஹிணி சொல்றாங்க, சிந்தாமணி என்ன இப்படி பண்ணிட்டீங்க என்னைய, நீங்க எதுக்கு இப்படி என்ன பத்தி போட்டு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்க பாருங்கண்ணு, நான் பிரச்சனையில மாட்டிக்கிற மாதிரி தெரிஞ்சா யாரு இருக்காங்களோ அவங்கள மாட்டி விட்டுருவேன், நான்லாம் அதுல சிக்கிக்க மாட்டேன் கண்ணு, எனக்கு மீனாவா பழி வாங்கணும் அதுதான் முக்கியம், அதுக்காக உன் கூட கூட்டணி சேர்ந்து நான் ஜெயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சிந்தாமணி விலகிக்கிறாங்க. போலீஸ் ரோஹிணியை அரெஸ்ட் பண்றாங்க. அருணை விசாரிக்கும் போது, சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், இவங்க போன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கார்ல போதை மருந்து இருக்குன்னு சொன்னாங்க, அதனால்தான் நானு அந்த நம்பர் இருக்க காரை செக் பண்ணி பார்த்தேன், அது முத்துவோட கார்னு எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும் சார் அப்படின்னு அருணும் நழுவிடுறாரு. ரோஹிணி வசமா மாட்டிக்கிறாங்க. இது ஏன் செஞ்சீங்க, முத்துவா பழி வாங்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிருக்கீங்க, அப்ப இந்த பொருள் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு, யார் உங்களுக்கு சப்ளை பண்ணது அப்படின்னு நாலா பக்கமும் கேள்விகள் வருது. ரோஹிணி வசமா மாட்டிக்கிட்டாங்க. ரோஹிணியை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள போட்டுறாங்க. முத்து ரிலீஸ் ஆகி வெளியில வந்துடுறாரு. இப்போ மீனா நேரா போய் ரோஹிணி கிட்ட நின்னு, என்ன ரோஹிணி உண்மை என்னைக்கும் வெளியில வரும்னு சொன்னனா பாத்தியா, பொய் ஜெயிலுக்குள்ள போயிடுச்சு, உண்மையான என் புருஷன் வெளியில வந்துட்டாரு, என் புருஷனுக்கோ என் மாமனார் வீட்டு குடும்பத்துக்கோ உன்னால எந்த கெடுதல் வராம பாத்துக்கிற முடியும் என்னால. இப்போ நீ உள்ள போயிட்ட, இந்த கேஸ்ல இருந்து வெளியில வரவே முடியாதான், நான் விசாரிச்சுட்டேன், உள்ளேயே இருந்து களி தின்னு நல்ல புத்தியோட வா, வெளியில வந்தா நீ இவ்ளோ பொய் சொல்லி வீட்டுல மாட்டிக்கிட்டும் நீ திருந்தல, திருந்திருப்பேன்னு எதிர்பார்த்தேன், திருந்திருந்தா மனோஜ் கூட சேர்ந்து வாழ மறுபடியும் ஒரு வாய்ப்பாவது கிடைச்சிருக்கும், இனிமே வாய்ப்பு கிடைக்காது, நீ ஜெயிலுக்குள்ளே காலம் ஃபுல்லா கிடக்கணும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு கெத்தா வெளியில வர்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.